ஒரு பெண் காமத்தில் உச்சகட்டத்தை அடைய எளிய வழி எது? சுய இன்பத்தில். இந்தியாவில் இருபத்தைந்தாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டது எது? விடை கோவா. இந்தியாவின் தேசிய மரம் எது? விடை ஆலமரம். பற்களின் நண்பன் என்று அழைக்கப்படும் மரம் எது? விடை ஆலமரம். நரம்பு வலுப்பெற எந்த சுவையுடைய காய்கறிகளை சாப்பிட வேண்டும்? விடை கசப்பு. உடலுறவில் ஆரோக்கியமான ஆணுக்கு எவ்வளவு நேரத்தில் விந்து வெளியேற வேண்டும்? ஏழு நிமிடங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.